Puducherry Nettapakkam தொகுதிக்குட்பட்ட கரியமாணிக்கம் பகுதியில் ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த முதலமைச்சர் ரங்கசுவாமி.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் பகுதிக்குட்பட்ட கரியமாணிக்கம் பகுதியில் ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட குடிநீர் திட்டம் புதிதாக கட்டப்பட்டுள்ள பெருகி வரும் மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு கிராமப்புறங்களில் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு 55 லிட்டர் அளவுக்கு குறையாமல் தரமான குடிநீர் வழங்க அரசாங்கம் திட்டங்களை மேற்கொண்டது. அதன்படி அதன் மதிப்பீடு ரூபாய் 2.18 கோடி. 1.50 கீழ் 2.50 லட்சம் லிட்டர் கொள்ளளவில் நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. அதனை முதல்வர் ரங்கசுவாமி தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு அவர்களின் முன்னிலையில் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறையின் ஆணையர் முத்தம்மா, உள்ளாட்சித்துறை இயக்குனர் கேசவன் மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
நரேந்திர மோடி ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பாக புதிய பேருந்து நிலையம் அருகே நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
நரேந்திர மோடி ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவர் மாதவன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டும் ஓட்டுநர்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அரிசி மூட்டை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தலைவர் மாதவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பாஜக கட்சியின் நிர்வாகிகள் சாம்ராஜ், பிரபு, ஜெயபிரகாஷ், சக்திவேல் முன்னிலை வகித்தனர் மற்றும் ஆட்டோ தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு இடங்களில் மரக்கன்றுகள் நடப்பட்டது.
அண்ணா, அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அண்ணா, சைடில் வந்துருங்கண்ணா, சைடில் வந்துருங்கண்ணா. ஓகே.
முதலியார்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
நடைபெற இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் RM பிரபு தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தேசிய ஒருங்கிணைப்பாளர் தீபக் வியத் மற்றும் ராகுல் காந்தி தேசிய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் புஷ்பராஜ் அவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் முதலியார்பேட்டை தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் பன்னீர்செல்வம், வட்டார காங்கிரஸ் ரத்னவேல், ஆனந்த், சந்திரசேகர், தேவேந்திரன், விஜயராஜ், சக்கரவர்த்தி, ஹரிகிருஷ்ணன், செந்தில்குமார், ராஜா, மணி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கட்சிக்கு நம்ம விசுவாசத்துக்கு, நம்ம ராகுல் காந்தி விசுவாசத்துக்கு, நம்ம தொண்டனா இருந்து காங்கிரஸ் கட்சி. ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி பொறுப்பு வந்து 16 வருஷம் பொறுப்பு வந்து இந்த 3 வருஷம் பொறுப்பு.
புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு சார்பில் மடிக்கணினி வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2022-23ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பில் பயின்றவர்களுக்கும் 2025-26 கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பில் பயிலும் மாணவர்களுக்கும் மடிக்கணினி வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசுவாமி கடந்த 2025-26ஆம் ஆண்டு பட்ஜெட் உரையின் போது அறிவித்தார். அதன்படி புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் விழா ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசுவாமி ஆகியோர் திட்டத்தினை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினியை வழங்கினார்கள். முதற்கட்டமாக ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 377 மாணவ மாணவிகளுக்கும், நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 279 மாணவ மாணவிகளுக்கும், கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 46 மாணவ மாணவிகளுக்கும் மடிக்கணினி வழங்கப்பட்டது. 2022-23ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு பயின்று 8333 மாணவ மாணவியர்கள் மற்றும் 2025-26ஆம் கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பில் பயிலும் 7450 மாணவ மாணவியர் என மொத்தம் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 15,783 மாணவ மாணவியர்களுக்கும் படிப்படியாக வரும் மார்ச் மாதத்துக்குள் வழங்கப்பட உள்ளது.
விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பள்ளிக் கல்வி சிறந்த முறையில் இருக்க வேண்டும். மேலும் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களும் அரசு நிரப்ப வருகின்றது. ஏழை மாணவர்களும் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிக்க முடியும் என்ற நிலையை அரசு உருவாக்கி இருக்கிறது. அதற்காக அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 37 பேர் மருத்துவக் கல்லூரி சென்று படிக்கின்றனர். பெற்றோருக்கும் சிரமம் ஏதுமின்றி செலவின்றி மருத்துவம்.
இந்த ஆண்டு எத்தனை பேர் போயிருக்காங்க? 37 பிள்ளைங்க இந்த ஆண்டு படிக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரியில் சென்று மருத்துவம் படிக்கின்றார்கள். அவருக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் அவர்கள் மருத்துவக் கல்லூரி சென்று மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சாதாரண மருத்துவக் கல்லூரி சென்று படிக்கணும் என்ன செலவாகும்?
அப்ப இல்லைம்மா. சார் சார் நில்லுங்க சார் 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 நீங்க பாப்பா நில்லுமா.
அன்பு மாணவர்களே, நாம் இன்று டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Artificial intelligence, AI, data science, quantum computing என்று அறிவியல் வளர்ந்து கொண்டே வருகிறது.
பணி நிரந்தரம் கோரி புதுச்சேரி ஒப்பந்த ஆசிரியர்கள் 25வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றி வரும் 292 ஒப்பந்த ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிகா ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. கடந்த ஜனவரி 21ஆம் தேதி தொடங்கிய இந்த போராட்டம் இன்று 25ஆம் நாளை எட்டியுள்ளது. 2 நாள் தொடர் உண்ணாவிரதம் பணி நிரந்தரம் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து கடந்த 13ஆம் தேதி முதல் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே 2 நாள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இன்று இப்போராட்டம் இரண்டாவது நாளை எட்டியது. இதில் 200க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிகா ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். சங்கங்களின் ஆதரவு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு பல்வேறு ஆசிரியர் சங்கங்களின் தலைவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சங்கங்களின் நிர்வாகிகள் நேரில் வந்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நியாயமானவை என்றும் அரசு இதில் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஏற்கனவே 7 கட்ட போராட்டங்கள் முடிந்து தற்பொழுது 8வது கட்டமாக தொடர்ந்து 25 நாட்களாக ஆசிரியர்கள் போராடி வருகின்றனர். அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி பணி நிரந்தர ஆணை வழங்கும் வரை தங்களது அறப்போராட்டம் ஓயாது என ஒருங்கிணைப்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பை வழங்கி எமது பணி நிரந்தர ஆசிரியர் பெருமக்கள் ஏனாம், காரைக்கால், புதுவை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் கல்வியை கற்றுக் கொடுக்கும் மிக சிறந்த படித்த பட்டதாரி ஆசிரியர் பெருமக்கள் புதுவை அரசு சட்டப்பேரவையில் சட்டம் சார்ந்த
காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் அவர்கள் மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து தனது சொந்த செலவில் மின்விளக்கை மக்களுக்கு அளித்தார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த மடுகரை கிராமத்தில் உள்ள ராஜா நகர் மற்றும் சத்தியமூர்த்தி நகரில் உள்ள தெருக்களில் மின்விளக்கு இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டனர். அப்பொழுது நெட்டப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் அவர்கள் மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து தனது சொந்த செலவில் மின்விளக்கை மக்களுக்கு அளித்தார். அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட மக்கள் அவருக்கு சால்வை அணிவித்து வெகுவாக பாராட்டினார்கள்.
எப்பயுமே நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பத்தி யோசிக்கிறாரு, மக்களை பத்தி யோசிக்கிறாரு, ஓகேங்களா? நீங்க தண்ணி வசதி இல்லைன்றீங்க, தண்ணி வசதி இல்லைன்றீங்க. அப்ப ஆள்ற என்ஆரும் என்ஆர் கட்சியும் பிஜேபி கட்சியும் சரியில்லை தானே அர்த்தம். இன்னும் நீங்க அதே மறுபடியும் ஓட்டை வந்து மாத்தி போட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை இன்னும் 5 வருஷம் இருட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? நம்ம வாழ்க்கை வெளிச்சமா இருக்கணும்னா நீங்க கை சின்னத்தை தான் வாக்களிக்கணும். கை சின்னத்தை வாக்களிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து வெளிச்சமா இருக்கும். நம்ம சும்மா ஒரு நாளுக்காக அவங்க 1000 2000 கொடுக்குறாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காசு ஆசைப்பட்டு நம்ம செஞ்சோன்னா நம்ம வாழ்நாள் ஃபுல்லா இருட்டில் தான் இருக்கணும். ஒரு நல்லது நடக்க நடக்காது. ஏன்னா மக்களை வந்து எப்படின்னா ஆசை வார்த்தை காட்டி பொய் சொல்லி இந்த
புதுச்சேரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது.
புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு பிறகு புதுச்சேரியில் 30 தொகுதிகளிலும் திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்த பணிகள் நிறைவடைந்து வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த 16/12/25 வெளியிடப்பட்டது. அதன்படி ஆண் வாக்காளர்கள் 3,60,396 பேர், பெண் வாக்காளர்கள் 4,57,028 பேர் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் 120 பேர் என மொத்தம் 7,66,244 வாக்காளர்கள் இருந்தனர். தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் பெயர் நீக்கம், சேர்த்தல் உள்ளிட்ட திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் இறுதி வாக்காளர் பட்டியலை வழங்கினார். அதன்படி புதுச்சேரி, மாஹே, ஏனாம் ஆகிய 3 பிராந்தியங்களில் 3,70,955 ஆண் வாக்காளர்களும், 4,17,620 பெண் வாக்காளர்களும் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் 121 பேர் என மொத்தம் 7,88,696 வாக்காளர்கள் உள்ளதாக தெரிவித்தார்.
இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடப்படுது. இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துடைய தகுதி நாளா 1/1/2026 ஜனவரி 1ஆம் தேதி வந்து தகுதி நாளாக நிர்ணயிச்சு இந்த தீவிர திருத்த பணி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உழவர்கரை பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் லட்சிய ஜனநாயக கட்சியின் மகளிர் அணி மாநில தலைவி பிரபாதேவி கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் மாசி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது.
இதில் அப்பகுதியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் சிறப்பு விருந்தினராக லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி பிரபாதேவி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி துரைராஜன், ஆலய தலைவர் தமிழ்வேந்தன், கோவில் நிர்வாகிகள் தெய்வீக புண்ணியகோடி, முரளி முருகையன், பழனி மாரியப்பன், சுரேஷ், இளந்திரையன், ஜெயசீலன், சுப்பிரமணி மற்றும் ஊர் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து பிரபாதேவி நன்றி தெரிவித்தார்.
அக்கா, இந்த பையன் வச்சிருக்கேன். சின்ன பை, பெரிய பையன் அவங்களுது.
தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட வேண்டும் என கூறும் தவெக தலைவர் விஜய், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு என்று அரசியல் கட்சிகளை கூட்டணிக்கு அழைப்பது ஏன் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 78வது பிறந்தநாள் விழா கொண்டாடுவது சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், ஜெயலலிதா பிறந்தநாள் அன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசாகவும் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு தட்டு வண்டி, ரிக்ஷா வண்டி, தையல் மிஷின், கிரைண்டர், மிக்சி, இலவச புடவைகள் மற்றும் அன்னதானம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காரைக்கால் வருகை புரிந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசுவாமி மற்றும் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் சார்லஸ் மார்டினுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அதிமுக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்றார். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை 3 மாதம் பணம் முன்கூட்டியே வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்காக இந்த பணம் வழங்கப்பட்டுள்ளது. இது தமிழக முதலமைச்சரின் ஏமாற்று வேலை. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். மீண்டும் தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமையும் என்றார்.
வா, நான் நிற்கிறேன்.
நீங்க ஒரு 6 பேர் வாங்க. அவர் ஒன்றும் சின்ன பிள்ளைலாம் கிடையாது. நம்மளை வந்து ரொம்ப பின்தள்ளி இந்த அதுல ஒன்றும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம். என்கிட்ட கூட என்ன சொன்னாருன்னா, ஒரு 7-8 தொகுதி கொஞ்சம் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு உள்ள தொகுதி தான். ஆனால் சிலர் வந்து வேட்பாளர் இதில் சிலர்லாம் வந்து இல்லாத மாதிரி இருக்கிறாங்க. போயிடலாம் அவருக்கு.
3 மாசத்துக்கு போட வேண்டிய காசை முன்கூட்டியே 3000 ரூபாய் போடுறாரு. இந்த ஆட்சி அமைந்து 4 ஆண்டு காலத்துல 2021, 22, 23, 24 வரைக்கும், 25 வரைக்குமே, 2022ல இருந்து 2025 வரைக்கும் கோடை காலத்து சிறப்பு நிதியா 2000 ரூபாய் கொடுத்தது இல்லை.